இப்போது மக்கள் வந்து ஏதாவது கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்காங்க, அப்படி தானே? ஏதாவது படிக்கிறாங்க, அப்புறம் ஏதாவது கண்டுபிடிக்கிறாங்க. புதிய புதிய நம்ம வந்து பயன்படுத்துகிற பொருட்கள், இப்போ மிக்சி எல்லாமே கண்டுபிடிப்பு தான். அது மாதிரி நிறைய கண்டுபிடிப்புகள் இருக்குது. பார்த்தீங்கன்னா வீட்டு உபயோகப் பொருட்கள் கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. எதையாவது கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. இதை வச்சு இதை வாங்கினீங்கன்னாக்கா நீங்கள் தேங்காவை நல்லா துருவலாம் அப்படின்னுவாங்க. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது நல்லா எலுமிச்சை பழத்தை புளியறதுக்கான கண்டுபிடிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிப்பாங்க. கண்டுபிடிப்புன்னா காரு பஸ்ஸு மட்டும்தான் கண்டுபிடிப்பு கிடையாது. கார் பஸ்லேயே நிறைய கண்டுபிடிப்பு, ஒரு கார்லேயே நிறைய கண்டுபிடிப்பு இருக்கும். அப்படி நீங்கள் வந்து அதான் ஸோ நீங்கள் கதவை திறக்க வேண்டிய அவசியம் இல்லை, நாங்கள் சுவிட்சு போட்டு அந்த ரிமோட் மூலமாகவே கதவை திறக்கலாம். உங்கள் காரு எங்கே உங்கள் கார் வந்து ஸ்டாண்டில் இருக்கா, எங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அதை பட்டன் அழுத்திங்கன்னா அது சவுண்டு கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதையாவது கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. ஒரு கண்டுபிடிப்புக்கான ஒரு, ஆனால் அதே நேரத்தில் கண்டுபிடிப்புக்குன்னு ஒரு இது இருக்குது. கண்டுபிடிப்புன்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா அழிவுகளை ஏற்படுத்தக்கூடாது, அதுதான் கண்டுபிடிப்பு. ஒரு கண்டுபிடிப்பு நாம் ஒன்றை கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா அது நமக்கு நமது வாழ்க்கையை எளிமையாக்கணும், பாதுகாப்பாகவும் இருக்கணும். எளிமையாக்கணும்னா என்ன அர்த்தம்? அதில் நம்ம பாதுகாப்பு இருக்கணும் அப்படின்னு தான் அர்த்தம். நமது அதில் பாதுகாப்பு கிடையாது, ஆனால் அது எளிமையாக்கணும்னா எப்படி எளிமையாக்கும்? சாவை தான், அழிவை தான் அது எளிமையாக்குதுன்னு அர்த்தம். பாதுகாப்பு இல்லாத கண்டுபிடிப்பு, ஒரு கண்டுபிடிப்புனால பாதுகாப்பு இல்லைன்னா அது நம்முடைய அழிவை எளிமையாக்குகிறது என்று தான் அதன் பொருள். ஒரு கண்டுபிடிப்புனா எப்படி இருக்கணும் அப்படின்னா அதில் நமக்கு பாதுகாப்பு இருக்கணும். அதனால நமக்கு இப்படி கண்டுபிடிப்பு என்பது, நாம் கண்டுபிடிப்பது என்பது நமது வாழ்க்கையை எளிதாக மாற்ற வேண்டும். அதனால தான் ஒரு எளிதாக ஒரு வேலையை செய்கிறதுக்காக தான் ஒரு விஷயத்தை ஒரு பொருளை ஒரு கண்டுபிடிப்போம். ஏதோ ஒரு பொருள் தானியங்கி பொருளாக இருக்கலாம், அப்படி நிறைய எல்லாமே. ஒரு ஸ்பூன் கூட ஒரு கண்டுபிடிப்பு தான். ஸ்பூனு, தட்டு, செருப்பு எல்லாமே கண்டுபிடிப்பு தான். அப்போ அந்த ஒரு செருப்பை நம்ம கண்டுபிடிச்சோம் மனிதர்கள். அதனால என்ன ஆகி போச்சுன்னா இன்றைக்கி செருப்புக்கு அடிமையாயிட்டாங்க. வெறுங்காலோடய நடக்க முடியறதில்ல. அதனால என்ன ஆகுது அப்படின்னா அந்த கால்கள் பாதம் வந்து ரொம்ப மென்மையாக மாறி அதுவே நோய் வருவதற்கு காரணம். மென்மையாக மாறிடுச்சு. இப்போ நல்ல வெறுங்காலோடு நடந்தால் தான் நல்லா தூண்டுதல் கிடைக்கும், அதில் ரத்த ஓட்டம் நல்லாயிருக்கும், அப்படி பலவித நன்மைகள் நடக்கும். இன்றைக்கி நம்ம வந்து ஷூலாம் போட்டு ஓடுறதுனால வேகமாக போகிறாங்க மனிதர்கள். வெறும் செருப்பு இல்லாமல் போனாக்கா, ஷூ இல்லாமல் நடந்தால், வெறுங்காலோடு நடந்தால் யாராலையும் வேகமாக ஓட முடியாது, வேகமாக நடக்க முடியாது. அப்போ பார்த்து நிதானமாக வாழ்வாங்க. இன்றைக்கி மனிதர்கள் அதிவேகமாக போயிட்டுருக்காங்க. காரணம் இந்த ஷூ எல்லாம் போடுற ஒரு காரணம். காலில் ஷூ போட்டாக்கா வேகமாக ஓடலாம், வேகமாக நடக்கலாம். அப்போ நிதானமே இல்லாமல் போச்சு. விபத்துகள் ஏற்படுவதற்கு இந்த காலணிகள் காரணமாக இருக்கிறது. ஷூ போடலைன்னா யாராலையும் வேகமாக ஓட முடியாது, வேகமாக நடக்க முடியாது. ஒரு அப்படி இருக்கும்போது செருப்புங்கிறது ஒரு கண்டுபிடிப்பு. அப்போ அந்த செருப்பு நமக்கு நன்மை தருதா, தீங்கு தருதா? தீமையை தான் தருது, அழிவை தான் தருது.
அழிவு. அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம செருப்பு போட்டு தான் ஆகணும். அது எப்போ செருப்பே கிடைக்காத இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கே செருப்பே கிடைக்காது. வேறு இயற்கையோடு 2040 அப்புறம் இந்த இயந்திர அறிவியலாம் செயலிழந்துடும். அப்போ உங்களுக்கு அங்கே செருப்பே கிடைக்காது. அப்போ அவங்க செருப்பு இல்லாமல் தான் இருப்பாங்க. இந்த உலகத்தில் எல்லாம் நமக்கு செருப்பு கிடைக்கிது, எல்லாமே கிடைக்கும்போது நம்ம அதை வாங்காமல் இருக்கிறது ரொம்ப கஷ்டம். இல்லாத இயல்பாகவே நம்ம போராடாமல் ஒரு கட்டுப்பாடுன்னா அது மாதிரி நம்ம போராடாமல் இருக்கணும். போராடாமல் கடைபிடிக்க வேண்டும். இந்த இயந்திர அறிவியல் செருப்பு போடக்கூடாது அப்படின்னா அதுக்கு எல்லோரும் ஒத்து வர மாட்டாங்க. அது கடையில் கிடைக்கிது, அதனால் வாங்கி போட்டுட்டு தான் இருப்பாங்க. பாருங்கள், ஒரு செருப்பு போடுறதே வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு கண்டுபிடிப்பு தான். ஆனால் அது நமக்கு நன்மை செய்தா அப்படின்னா நன்மை செய்கிற மாதிரி செஞ்சு தீமையை தான் செய்யுது, தீமை தான் செய்யுது. அதனால் செருப்பு அது மாதிரி ஒவ்வொரு கண்டுபிடிப்பும் பார்த்திங்கன்னா நிறைய கண்டுபிடிப்பு. சைக்கிள்னால் அது நல்ல அந்த கண்டுபிடிப்பு என்னது, அதனால நம்ம நடக்க மாட்டேன்றோம். டூ வீலருங்கிறது ஒரு கண்டுபிடிப்பு, அதனால் நம்ம நடக்க மாட்டேன்றோம். அப்போ அது நமக்கு அழிவை தான் தருது. உடல் ஆரோக்கியம் குறைஞ்சி போயிடுது, அழிவை தான் தருகிறது. அப்புறம் வேறு என்னென்ன கண்டுபிடிப்புகள்லாம் இருக்குது? இப்படி எந்த ஒரு கண்டுபிடிப்பாக இருக்கட்டும் நமக்கு நன்மை தான் செய்யணும். எந்த விதத்துலையும் அது நமக்கு அழிவை தரக்கூடாது. ஆராய்ஞ்சு இப்போ வெளிப்படையாக தெரியாது, இது அழிவை தரும் ஒரு கண்டுபிடிப்பு நமக்கு. இப்போ செருப்பே பார்த்தீங்கன்னா அது நமக்கு அழிவை தான் தருது. அப்போ பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக பார்த்தா அது நமக்கு நன்மை செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளே போய் பார்த்தா அது அழிவை தரும். இப்போ ஒரு காங்கிரீட் கட்டடம் அது நமக்கு அழிவை தரும். அது நன்மை செய்கிற மாதிரி நினைக்கும், ஆனால் அது உண்மையிலே அழிவை தான் தரும். காங்கிரீட் கட்டடத்தை கட்டுறதுக்காகவே வாழ்நாள் முழுவதும் வேலை பார்க்க வேண்டியிருக்கு, சம்பாதிச்சு அதையே பெரிய லட்சியமாக வச்சு அப்புறம் அந்த அந்த வீட்டை கட்டுறதுனால இப்போ எல்லாம் வீட்டுக்குள்ளே காங்கிரீட் வீடுக்குள்ளே ஒரு வாழ்க்கை, வெளியில் வர மாட்டேன்றாங்க. மக்கள் எளிமையாக வாழ்ந்த வரைக்கும் இப்போ ஒரு குடிசைன்னா யாரும் வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்க மாட்டாங்க. வெளியில் வந்து நாலு பேர்கிட்ட பழகணும்னு நினைப்பாங்க, நாலு பேர்கிட்ட பேசணும். வீட்டுக்கு ஒரு குடிசைன்னா அதுவும் ஒரு குடிசைன்னா ஒரு குடிசைக்குள்ளே ஒருத்தர் இல்லைன்னா ரெண்டு பேர் தான் இருக்கணும். அந்த மாதிரி சின்ன குடிசையாக இருக்கணும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா ஒருத்தர் தூங்கும்போது தான் உள்ளே போய் அந்த குடிசையை பயன்படுத்துவார். முழிச்சிருக்கும்போது அந்த குடிசைக்குள்ளே இருக்க மாட்டார். ஏன்னா குடிசையும் ரொம்ப சின்னதாக இருக்குது, குடிசைக்குள்ளே அங்கே வேறு ஒன்றும் கிடையாது, டிவி எதுவும் கிடையாது. அப்போ வேறு வழியே இல்லை, வெளியில் வந்து நாலு பேர்கிட்ட பேசத்தான் செய்வார். இன்றைக்கி நம்ம காங்கிரீட் வீடுகளில் வசிக்கிறதுனால பெரிய பெரிய வீடாக கட்டி வச்சுட்டு வீட்டுக்குள்ளே ஒரு உலகம், அதனால் வெளியிலே வர மாட்டேன்றாங்க. வேலை முடிஞ்சுதா வீட்டுக்குள்ளே பூந்துருக்காங்க. அப்புறம் வெளியே வேலை கிளம்பும்போது தான் வெளியில் வராங்க. பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட பேசுகிற வழக்கம் இல்லாமலே போச்சு. அப்போ இந்த காங்கிரீட் வீடு நல்லதா கெட்டதா? கெட்டது. அழிவை தான் ஏற்படுத்துகிறது. மனித உறவுகளை அழித்து விட்டது. மனித உறவு முறைகளை, பழக்க வழக்கங்களை, அதாவது நாலு பேர்கிட்ட பேசணும் அப்படிங்கிற அந்த நடைமுறையை இந்த காங்கிரீட் வீடு அழித்து விட்டது.
குடிசைக்குள்ளே யாராவது வந்து ரொம்ப நேரம் இருக்க முடியுமா? தூங்குற நேரம் தூங்கும்போது தான் உள்ளே போவாங்க, முழிச்சிட்டா அப்புறம் வெளியில் வருவாங்க, வந்துட்டு நாலு பேர்கிட்ட பேசுவாங்க. இன்றைக்கி என்னாச்சுன்னா ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு உலகம், வீட்டுக்குள்ளே ஹாலு, டிவி, பாத்ரூமு, சில வீட்டுக்குள்ளே நீச்சல் குளம்லாம் இருக்குது, ஹோம் தேட்ரு எல்லாமே இருக்குது. வெளியில் வந்து நாலு பேர்கிட்ட பழகணுங்கிற அவசியமே இல்லை. அப்போ அந்த மாதிரி அப்போ காங்கிரீட் வீடு நல்லதாக கெட்டதானா கெட்டது, அழிவை தருகிறது. அப்போ காங்கிரீட் வீடுங்கிறது ஒரு கண்டுபிடிப்பு. அப்போ அந்த கண்டுபிடிப்பு நமக்கு அழிவை தான் தருகிறது. சமயத்தில் ஏதாவது நிலநடுக்கம் வந்துச்சுன்னா அந்த கட்டடம் இடிஞ்சு விழுந்து உள்ளே இருக்கிறவங்க இறந்து போயிடுவாங்க. எவ்வளோ கொடூரமாக இருக்கு பாருங்க. அப்போது அந்த காங்கிரீட் வீடு நமக்கு அழிவை தான் தருகிறது. ஒரு கண்டுபிடிப்பு என்பது ரொம்ப ஆராய்ஞ்சு பார்த்து தான் அதை முடிவு பண்ணணும். வெளிப்படையாக தெரியாது. காங்கிரீட் வீடு நல்லதாக தான் தெரியும். அப்போ ஆனால் அது மறைமுகமாக எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது அப்படிங்கிற. அப்போ இந்த உலகத்தில் நம்ம இந்த இயந்திர அறிவியல் உலகில் நானே சொல்கிறேன், இப்போ நான் சொல்கிறேன், நானே காங்கிரீட் வீட்டில் தான் நான் இருப்பேன். இங்கே குடிசையும் கிடையாது, ஓட்டு வீடுகளும் இல்லை. இல்லை ஓட்டு வீடுகள் போகிறதுக்கும் பயமாக இருக்குது. ஏன்னா அங்கே போனால் கொசுக்கடி. இப்போ காங்கிரீட் வீட்டில் கொசுக்கடி கிடையாது. அப்போ நம்ம இந்த நம்ம குடிசையில் போய் வாழணும் அப்படின்னா அது வேறு வழி இல்லை, குடிசையில் தான் வாழணும் அப்படிங்கிற ஒரு நிலமை இந்த உலகத்தில் இருக்கணும். இப்போ 2040 அந்த நிலமை வந்துடும். இந்த இயந்திர அறிவியலும் செயலிழந்துடும். எல்லாருமே வந்து மின்சாரம் இருக்காது, பள்ளிக்கூடம் இருக்காது, எதுவுமே இருக்காது. அதுக்கப்புறம் காங்கிரீட் வீடுகளை கட்டி தருவதற்கான சிமெண்டெல்லாம் உங்களுக்கு கிடைக்காது. அப்போ சிமெண்ட்டு, மண், ஜல்லி, செங்கல் எதுவுமே கிடைக்காது. வயரிங், இந்த கரண்ட்டு உறுப்பு எதுவுமே கிடையாது. அப்படிங்கும்போது வேறு வழியெல்லாம் மக்கள் குடிசையில் தான் வாழணும். அப்போ வேறு வழி இல்லாமல் நாம் குடிசையில் வாழ வேண்டும். குடிசையும் ஒரு கண்டுபிடிப்பு தான். ஒரு குடிசை என்பதும் ஒரு கண்டுபிடிப்பு தான். ஆனால் அந்த குடிசை வந்து நமக்கு நன்மை செய்யும், அதனால் அழிவு ஏற்படாது. ஆனால் காங்கிரீட் கட்டடம் அது மனித உறவுகளை, பழக்க வழக்கங்களை, பக்கத்து வீட்டுக்காரங்களோட பேசுகிற வளர்ந்த இது எல்லாத்தையும் அழிச்சிரும். வீட்டுக்குள்ளே ஒரு வாழ்க்கை. வீட்டுக்குள்ளேயாவது நாலு பேர் குடும்பத்தோடு பேசுகிறாங்களா? அவங்களுக்குள்ளேயும் கிடையாது. எல்லாரும் கையில் ஒரு மொபைல் ஃபோன் எடுத்துகிட்டு தனித்தனி ரூமில் போய் உட்காந்துக்கிறாங்க. அப்போ வீட்டுக்குள்ளேயே அது தனிமைப்படுத்துகிறது இந்த காங்கிரீட் கட்டடம். அதனால் அப்புறம் அந்த கட்டடத்தை கட்டணும்னா பல லட்ச ரூபா பணம் தேவை. அந்த பல லட்ச ரூபா சம்பாதிக்கிறதுக்காகவே வாழ்நாள் முழுவதும் உழைக்க வேண்டியிருக்குது. அதுவே ஒரு லட்சியமாச்சு. அது ஒரு குடிசையை கட்டுறதுக்காக யாரும் அதை ஒரு லட்சியமாக நினச்சி எப்படியா லோன் வாங்குறது? குடிசையை கட்டுறதுக்காக யாராவது பேங்க்கில் போய் லோன் வாங்குவாங்களா? அது தேவையில்லை, அது தேவையில்லை, நம்மளே கட்டிடலாம், அதுக்கு செலவே கிடையாது. ஆனால் பேங்க்கில் வந்து வீடு, காங்கிரீட் வீடு கட்டுறதுக்கு பேங்க்கில் லோன் வாங்கணும். அப்புறம் அந்த லோனை அடைக்கிறதுக்காகவே வாழ்நாள் முழுதும் பேங்க்கு ஒரு கொத்தடிமையாக இருந்து அந்த பணத்தை திருப்பி கட்டணும். இப்படி காங்கிரீட் கட்டடம் வெளிப்படையாக பார்க்கும்போது அது ஒரு கண்டுபிடிப்பு. அந்த கண்டுபிடிப்பு நமக்கு நன்மை செய்வது போல் தோன்றும். ஆனால் அது அழிவை தான் ஏற்படுத்துகிறது. இப்படி எந்த ஒரு கண்டுபிடிப்பாக இருக்கட்டும், அது நமக்கு நன்மை செய்ய வேண்டும். அப்போது இந்த உலகத்தில் எந்த ஒரு கண்டுபிடிப்பு, ஒரு வாகனமாக இருக்கட்டும், டூ வீலர், அது நமக்கு நன்மை செய்தா அது நமக்கு அழிவே தான். அழிவுங்கிற வரவே கூடாது. அதாவது எந்த ஒரு கண்டுபிடிப்பாக இருக்கட்டும், 1% கூட அழிவு இருக்கக்கூடாது. 100% பாதுகாப்பு இருக்கணும். அப்போ அதை மட்டும்தான் மனிதர்களை அனுமதிக்கணும்.
இப்போ டூ வீலர் இருக்குது, ஒரு கார் இருக்குது, பஸ் இருக்குது. அதனால் பாருங்கள், ஒரு ஊர்லேருந்து நம்ம இன்னொரு ஊருக்கு போகிறோம், சீக்கிரமாக ஆஃபீஸ் போயிட்டு வரோம். இது வெளிப்படையாக தெரிகிறது. ஆனால் 10 லட்சம் பேர் மோட்டார் வாகன விபத்துகளில் 10 லட்சம் பேர் இறந்து போகிறாங்க. எவ்வளோ பெரிய அழிவு பாருங்கள். இந்த மாதிரி அழிவுங்கிறதே ஒரு கண்டுபிடிப்பில் இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட விஷயத்தையே கண்டுபிடிக்கவும் கூடாது. அப்போ இந்த மோட்டார் வாகனங்கள் எல்லாமே அழிவு சார்ந்த ஒரு கண்டுபிடிப்புகள், அழிவை ஏற்படுத்தக்கூடிய கண்டுபிடிப்புகள். அப்போ அழிவை ஏற்படுத்தாத கண்டுபிடிப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து அருவா அது ஒரு கண்டுபிடிப்பு, கத்தி ஒரு கண்டுபிடிப்பு அப்படின்னா அந்த கத்தி அப்போ அதனால் நன்மை ஏற்படுது, அதனால் அழிவு தான் ஏற்படுது. கொலைகள்லாம் அதனால தான் நடந்தது. அது கடந்த காலங்களில் போர்கள்லாம் அதனால தான் நடந்தது. அப்போது ஒரு கண்டுபிடிப்பு அழிவை தரவே கூடாது, நன்மையை மட்டும்தான் செய்ய வேண்டும். நன்மையை மட்டும்தான், அதுதான் வந்து சரியான கண்டுபிடிப்பு. இல்லை அது நிறைய வகைக்கு யூஸ் ஆகுது, மரத்தை வெட்ட உதவுது, அந்த கத்தி, அருவா, ஈட்டி, உளி, சுத்தியல் இதெல்லாம் மரத்தை வெட்ட உதவுகிறது, அதை வெட்ட உதவுது. அப்போ அது நல்லது தானே அப்படின்னு பார்த்தா, ஆனால் அது தீய செயல்களுக்கும் பயன்படுதில்ல. அந்த மாதிரி ஒரு கண்டுபிடிப்பு என்பது நமக்கு நல்லதுக்காக மட்டும்தான் பயன்படணும். அந்த மாதிரி அதுதான் வந்து சரியான கண்டுபிடிப்பாக இருக்கணும். அப்போ இந்த உலகத்தில் நாம் கண்டுபிடிக்கிறது எல்லாமே அழிவை தந்து கொண்டு இருக்கிறது. ஏதாவது ஒரு வகையில் கடைசியில் அது அழிவுக்கும் காரணமாக இருக்கிறது. அந்த மாதிரி அழிவுக்கு காரணமாக இருக்கவே கூடாது. அப்போ எளிமையான, அப்போ அது எப்போ முடியும் அப்படின்னா, இந்த இயந்திர அறிவியல் உலகில் சாத்தியம் இல்லை. இங்கே கண்டுபிடிக்கிறது எல்லாமே நமக்கு அழிவை தான் தரும். அழிவை தராத கண்டுபிடிப்பு எது அப்படின்னா, அது வந்து உலோகங்கள் அல்லாத கண்டுபிடிப்பு. உலோகமே இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது. உலோகத்தின் உதவி இல்லாமல் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். உலோகத்தை வைத்து இன்னொன்று கண்டுபிடிக்கிறது. உலோகங்களின் உதவி இல்லாமல் உலோகங்கள் அல்லாத கண்டுபிடிப்புகள். உலோகமே இந்த உலகத்தில் இல்லாமல் இருக்கும்போது தான் இல்லாத ஒரு வாழ்க்கை, இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை, குடிசையில் வாழ்கிற ஒரு வாழ்க்கை. உலோகமே இல்லைன்னு வச்சுக்கோங்க. உலோகங்கள் கண்டுபிடிச்சது ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடினா, அதுக்கு முன்னாடிலாம் உலோகம்னா என்னன்னே தெரியாது. இரும்பு, செம்பு, தங்கம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. அப்படி இருக்கும்போது உலோகமே இல்லாமல் அவங்க ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஒரு மரத்தை கூட அவங்களால வெட்ட முடியாது. அருவா, இப்போ மரத்தை வெட்டணுன்னா அருவா தேவை. அப்போ மரத்தை கூட வெட்ட முடியாது ஒரு அருவா இல்லைன்னா. உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படாத காலத்தில் ஒரு மரத்தை கூட அவங்க வெட்டலை. இன்றைக்கி அருவா, கத்தி இதனால் நமக்கு நிறைய யூஸ் ஆகுது. நமக்கு காடுகளை அழிக்கிறதுக்கு எது காரணம்? அருவா, கத்தி இதை வச்சு தான் காடுகளை அழிக்கிறாங்க, மரங்களை வெட்டுறாங்க. இப்போ அது அழிவுக்கும் அது பயன்படுது. மனிதர்களையும் வெட்டுறாங்க. அது மாதிரி இந்த இயந்திர அறிவியலும் செயலிழந்த பிறகு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வரும்போது உலோகத்தின் பயன்பாடு இல்லாமல், உலோக கலப்பு இல்லாமல் நாம் வந்து கண்டுபிடிக்கிற அனைத்து கண்டுபிடிப்புகளுமே நமக்கு நன்மையை தருவதாக இருக்கும். அதுதான் கண்டுபிடிப்புகளுக்கான ஒரு கட்டுப்பாடு. எப்படின்னா, இந்த இப்போ கற்கருவிகள் இருக்குது. அந்த காலத்தில் உலோகங்கள் கிடையாது. அப்போ என்ன பண்ணாங்க? கற்கருவிகள், கற்களால் ஆன கருவிகளையும் ஆயுதங்களையும் பயன்படுத்தினார்கள். அப்புறம் மரத்தாலான ஆயுதங்களையும் கருவிகளையும் பயன்படுத்தினார்கள். அப்போ அதுதான் நமக்கு அழிவை தராத ஒரு கண்டுபிடிப்பு. கற்களை வச்சு கூட நம்ம யாராவது அடிக்கலாம், ஒரு தலையில் அடித்து அடித்து ஒருத்தரை கொலை பண்ணலாம். அப்போ அந்த கண்டுபிடிப்பும் கேடு தானே அப்படின்னு நம்ம சொல்லலாம். இல்லை, கற்களோட உதவி இல்லாமல் நம்ம கையால் கூட ஒருத்தரை அடித்து கொலை பண்ண முடியும். அதுக்காக அப்போது நமக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்குது. ஒரு கட்டுப்பாடு, சுய கட்டுப்பாடு என்பது இருக்கிறது. அதனால் ஒரு கண்டுபிடிப்புகளுக்கும் ஒரு கட்டுப்பாடு இருக்குது. அழிவுகளை ஏற்படுத்தாத கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கும். எந்த ஒரு கண்டுபிடிப்பும் நமக்கு அழிவை தரக்கூடாது அப்படின்னு, அதுதான் உண்மையான கண்டுபிடிப்பாக இருக்க முடியும்.